Welcome to my channel. வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பள்ளிப்பாளையம் காளான் செய்ய போகிறோம். இது வந்து ஈரோடு ஸ்பெஷல். இதுக்கு தேவையான பொருட்கள்: காளான் இரு இரநூறு கிராம், சின்ன வெங்காயம் ஒரு இரநூறு கிராம், காஞ்ச மிளகாய் ஒரு பதினஞ்சு, கறிவேப்பிலை சிறிதளவு, பூண்டு இஞ்சி சிறிதளவு, தேங்காய் ஸ்லைஸ் போட்டு வச்சுருக்கேன். இதுதாங்க நமக்கு தேவையான பொருட்கள். இப்போது இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போது காஞ்ச மிளகாய் வந்து நான் கீ கட் பண்ணி வைக்க போகிறேன். இதை வந்து உள்ளே இருக்கிற விதையெல்லாம் நம்ம நீக்கிடணும். அதை வந்து ஒரு சின்ன பவுலில் எடுத்து வச்சுக்கிட்டு, நீங்கள் எப்போனாலும் ரசம் குழம்பு பொடி மிக்சியில் அரைப்பீங்க இல்லையா, அதில் நீங்கள் போட்டு சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போது நமக்கு தேவையானது தோல் மட்டுமே. இந்த விதையெல்லாம் நான் எடுத்து வச்சிடுறேன். இப்போ இது மாதிரி நம்ம காஞ்ச மிளகாய் பண்ணிக்கணும். எல்லா காஞ்ச மிளகாயும் அப்படி பண்ணி வச்சுக்கணும். நம்ம பதினஞ்சு காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பதினஞ்சு காஞ்ச மிளகாவும் நான் இது மாதிரி பண்ணி வச்சுக்கிறேன். நான் சிசரில் பண்ணியிருக்கேன். இப்போ எப்படி கட் பண்ணேன்னா இது மாதிரி கட் பண்ணணும். சின்ன சின்னதாக கட் பண்ணணும். இது போலவே எல்லா காஞ்ச மிளகாயும் கட் பண்ணி வச்சுக்கிறேன். கையிலையும் கட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது வெங்காயத்தை நான் கழுவி வச்சுருக்கேன். தோலெல்லாம் சீவி கழுவி வச்சுருக்கேன். இப்போ அதை நான் கட் பண்ண போகிறேன். இதுக்கு சின்ன வெங்காயம் தான் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இது வந்து ரச சாதத்துக்கு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். சாதத்துலேயும் பிசைஞ்சு சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ் காளான் பள்ளிப்பாளையம். இப்போ நான் வெங்காயம் கட் பண்ணுறேன். நீங்கள் வெங்காயத்துக்கு ரெண்டு பங் துண்டாக கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாம். எனக்கு இது மாதிரி செஞ்சு பழக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அதனால் நான் இப்படி கட் பண்ணுறேன்.
இது வந்து புரட்டாசி மாதம் ஸ்பெஷல் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சமயத்தில் நாம் அசைவம் சாப்பிட மாட்டோம் இல்லையா, அதுக்கு பதில் நம்ம இந்த காளான் பள்ளிப்பாளையம் செஞ்சு சாப்பிட்லாம். இது அசைவ சுவை மாதிரி இருக்கும். சைவ பிரியர்களுக்கு இது பெஸ்ட் ஃப்ரெண்ட். இது மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிறேன். இந்த வெங்காயம் தான் ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் அதை ஒரு தட்டில் எடுத்து வைக்க போகிறேன். இப்போது பூண்டு கட் பண்ணிக்கிறேன். நல்லா கழுவிட்டு ஒரு எட்டு பல் பூண்டு எடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட். கொஞ்சோண்டு ஒரு பிஞ்சு இஞ்சி எடுத்துருக்கேன். இப்போ அதை நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இஞ்சி கட் பண்ணுறேன். இதுவும் முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ், பள்ளிப்பாளையம் காளானுக்கு நல்லா டேஸ்ட்டு கொடுக்க இஞ்சி பூண்டு. சில பேர் இஞ்சி பூண்டு கூட செய்ய போடாமல் செய்வாங்க, அது ஒரு விதமாக இருக்கும். இந்த இஞ்சி பூண்டு போடுறதால ஒரு அசைவ சுவை த தருகிறது. இதே ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ நான் கொஞ்சம் கறிவேப்பிலை ஆட் பண்ணுறேன். இப்போ காளான் கழுவ போகிறேன், கட் பண்ணி வைக்க போகிறேன். காளான் வந்து நாலு துண்டாக கட் பண்ணிக்கலாம்.
பள்ளிப்பாளையம் சிக்கன் கூட பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பள்ளிப்பாளையம் காளான். இப்போது காளான் கட் பண்ணி வச்சுருக்கேன். புரட்டாசி வந்தாலே எங்களுக்கு இதுதான் நினைவு வரும் ஃப்ரெண்ட்ஸ். புரட்டாசி, கார்த்திகை அந்த டைம்லலாம் நாங்கள் வெஜ்ஜு தான் சாப்பிடுவோம், நான்வெஜ் தொட மாட்டோம். அதனால் காளான் தான் ரொம்ப எங்கள் வீட்டில் இருக்க கடை புரட்டாசி கார்த்திகையில் இருக்கும். இப்போது அதை நான் நல்லா வாஷ் பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். காளானை நல்லா ஒரு ரெண்டு மூணு தண்ணியில் நல்லா கழுவிக்கலாம். இருக்கிற அழுக்கு, அதில் இருக்கிற அழுக்கெல்லாம் வந்துடும். நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. நான் ரெண்டு மூணு தண்ணியில் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இன்னொரு தண்ணியிலையும் நான் கழுவி கழுவ போகிறேன். ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவுனா இருக்கிற அழுக்குங்க இதெல்லாம் போகும். நல்லா கழுவுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட. இப்போது ரெடி பண்ணி வச்சுட்டேன்.
இப்போது நான் இதை ரெடி ஸ்டவ்வில் ரெடி பண்ண போகிறேன். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றுறேன். மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ரெண்டு ஸ்பூன் கூட எண்ணெய் ஊற்றலாம். எண்ணெய் நல்லா கொதிக்கட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. இப்போ நான் வெங்காயம் போடுறேன். வெங்காயம் நல்லா வதக்கட்டும். வெங்காயம் நல்லா வதக்குது பாருங்கள். நல்லா கொஞ்சம் கோல்டன் கலர் ஆகட்டும். கலர் சேஞ்ச் ஆகுது பாருங்கள். இப்போ கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போது நல்லா வெங்காயம் வதக்கியாச்சு. வெங்காயம் வதக்கிறதுல தாங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது டேஸ்ட் வர. இப்போ காஞ்ச மிளகாய் ஆட் பண்ண போகிறேன். நல்லா வதக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வதக்குனா தான் அது காரம் கொடுக்கும். சரி பாருங்கள், நல்லா வதக்குறேன். இப்போது கருவேப்பிலை ஆட் பண்ண போகிறேன். நல்லா ஆட் பண்ணுங்கள். இப்போ வதக்கியாச்சா? இப்போது இஞ்சி பூ உப்பு போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சோண்டு உப்பு போடுறேன். பாருங்கள், இப்போ நான் கொஞ்சம் வதக்குறேன். இப்போ நான் இஞ்சி பூண்டு சேர்க்குறேன், கட் பண்ணதை. அதை நல்லா வதக்குங்க வதக்குங்க. இஞ்சி பூண்டு போட்டால் தான் ஒரு நல்ல டேஸ்ட் கிடைக்கும். அதே சமயம் இஞ்சி பூண்டு உடலுக்கு நல்லது. சின்ன வெங்காயம் போடுறதால அதுவும் உடம்புக்கு நல்லது. இப்போ நல்லா வதக்கியாச்சு. இப்போ எடுத்து இப்போ மஷ்ரூம் எடுத்து போட போகிறோம். காளான் நல்லா கழுவி வச்சுருக்கேன், அதை நான் இப்போ எடுத்து போடுறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதில் தண்ணி விட தேவையில்லை. இதில் காளானில் வந்து தண்ணி சத்து இருக்குது, அதுவே தண்ணி விடும். அதனால் நம்ம அதில் ஒரு கொஞ்சம் கூட தண்ணி ஊற்ற தேவையில்லை. நல்லா வதக்குங்க, எல்லாத்துலேயும் ஆட் பண்ணுங்கள். பாருங்கள், லைட்டாக தண்ணி விடுது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா எப்படி இருந்துச்சு, எப்படி இருந்த காளான் இப்படி ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சம் தண்ணியாக இருக்குது.
நம்ம இப்போ கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணுறேன். இப்போ எல்லாமே ஆட் ஆட் பண்ணுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது காளான் தண்ணி விட்ருக்கு. இந்த இந்த தண்ணியே போதும், வெந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இது ரசத்துக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் இது ரசத்துக்கு மட்டும் செஞ்சுருக்கேன், மற்றது செஞ்சதில்லை. அப்படியே சாதத்துலேயும் பிசைஞ்சு சாப்பிடலாம், அது ஒரு நல்ல டேஸ்ட் இருக்கும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்க்குறேன். மறுபடியும் கலந்து விட்டுக்கலாம். நான் இதில் கொஞ்சம் கூட தண்ணி விடல, பாருங்களேன் எப்படி ஆயிருக்கு. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம காளானில் வேக வைக்கலாம். அந்த காரம் அதில் இறங்கும். இப்போ ஒரு தட்டு வச்சு மூட போகிறேன். ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். காளான் சீக்கிரமாக வெந்துடும் ஃப்ரெண்ட்ஸ், அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தால் போதும். இப்போது ஒரு கொஞ்ச நேரம் அஞ்சு நிமிஷம் வெந்துடுச்சு. இப்போ நான் தேங்காய் ஸ்லைஸ் போட போகிறேன்.
தேங்காய் ஸ்லைஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன், அது மாதிரி போடணும். இப்போது அதையும் கலந்துக்கோங்க காளானோட. பாருங்கள், கலந்தாச்சு. இப்போது கொஞ்ச நேரம் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் காளான் வேக விடணும். தேங்காய் போட்டதால் தேங்காய் கொஞ்சம் வேக வேண்டியிருக்கு. அப்போ தான் அந்த ஸ்லைஸ் அந்த சாரெல்லாம் தேங்காவில் இறங்கும். இப்போ எல்லாமே அதில் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது ரெடி ஆகிறதுலாம் இப்போது நல்லா ஆட் எல்லாமே ஒன்றோட ஒன்று கலந்துக்கோங்க. இப்போ மறுபடியும் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணுறேன். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தது, அதனால் கொஞ்சம் இன்னும் உப்பு போட்டிருக்கேன். இதுக்கு நல்ல டேஸ்ட்டு தர்றது காஞ்ச மிளகாவும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் தான். இப்போ மறுபடியும் ஒரு த கொஞ்சம் தட்டு மூடுறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது எடுக்கலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிருக்கும்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எடுத்தாயிடுச்சு. நல்லா டேஸ்ட்டாக கிறிஸ்பியாக ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பள்ளிப்பாளையம் காளான். இது வந்து சாதத்துக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே ரசம் சாதத்துக்கு சரியான காம்பினேஷன். தேங்காவும் காளானும் நல்லா வெந்துடுச்சு. இது புரட்டாசி மாதம் ஸ்பெஷல். புர புரட்டாசி மட்டும் இல்லை, கார்த்திகை மாதமும் இது ஸ்பெஷல் தான். இந்த டைமில் தான் நாங்கள் சைவம் மட்டுமே சாப்பிடுவோம். அதனால் அந்த டைம்லலாம் காளான் கண்டிப்பாக இடம்பெறும் எங்கள் வீட்டில். சைவ பிரியர்களுக்கு சரியான விருந்து இந்த காளான் பள்ளிப்பாளையம். இது உங்களுக்கு பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது எப்படி செய்யலான்னு நான் செஞ்சு காட்டுறது மாதிரி நீங்களும் பண்ணி பாருங்கள். இதன் சுவை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடி நீங்கள் செஞ்சு பாருங்கள். வீட்டில் செஞ்சுட்டு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதே மா நீங்கள் இந்த ரெசிபியை வீட்டில் செஞ்சு பாருங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.